அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஒரு கூட்டத்திலே குத்து விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வந்து அமர்ந்தோம். காரணத்தோடு இந்த பதிவு. கேள்வி நேரத்தின் போது ஒரு மாணவி எழுந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன என்று அப்துல் கலாம் அவர்களிடம் கேட்டார். அடுத்த நொடி அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், நான் இப்போது ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, இது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி, அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவினுடைய மாபெரும் சிறப்பு என்றார். அடுத்த ஒரு மாணவன் எழுந்து ஒரு கேள்வியை கேட்டான், இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு என்ன என்று. மாவட்ட ஆட்சித்தலைவர் வட இந்தியர் என்ற காரணத்தினால் என்னை கை காண்பித்தார் திரு APJ அவர்கள் பதில் சொல்லுமாறு. நான் சொன்னேன், நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டும், பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ரிஷிவந்தியம் MLA ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்றால் நீ மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அல்ல, வேறு குலத்தினராயினும் ஒன்றே. பாரதி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி 1000 ஆண்டுகளுக்கு முன் சொன்னவர் அவ்வை. ஜாதி மத பேதமில்லை, உயர்வு தாழ்வு இல்லை, சிந்தனை செய் செயல்படு தன்மான தமிழாய் என விந்தையாய் பகுத்தறிவூட்டிய பெரியாரினுடைய மண் இது. இதை எதற்காக இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன் என்றால், ஜாதி மதங்களை கடந்து இன்றைக்கும் இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் முழுமையாக நிறைவேற்றப்படுகின்ற இடம் இந்த பள்ளிக்கூடமாகவே நான் பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல நண்பர்களே, எல்லாரும் படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்கன்னா இல்ல, பின்ன என்ன, புள்ள என்ன படிக்குது, எந்த பள்ளிக்கூடத்துல படிக்குது, எப்படி படிக்குது என்பது தானே ஒழிய வேறல்ல. ஏன் தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஆண்களுக்கு அதுதான் வாழ்க்கை என்ற ஒற்றை காரணம்தான் இந்த கல்வியை எல்லோரும் படி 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 என்று. பெண்களுக்கு பாதுகாப்பு என்று சொன்னவுடன் ஒரு அற்புதமான சம்பவம், உண்மை சம்பவம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. நான் திருச்சி மாவட்டத்திலே டிஜிபி அவர்களிடம் ஆய்வாளராக பணிபுரிந்து அதே மாவட்ட எஸ்பி அலுவலகத்திலே காவல்துறை கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவர். அப்படி வேலை பார்த்து கொண்டிருக்கும் போது டெல்லி ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்கள். மதியம் 2:30 மணி. அழைத்ததனுடைய நோக்கம் உங்களுக்காகவே சொல்லுகின்றேன், குறிப்பாக பெண்களுக்காகவே சொல்லுகின்றேன், ஏன் படிக்க வேண்டும் என்பதற்காக இதில் பதிவு செய்கின்றேன். துறையூர்னு ஒரு ஊர் திருச்சியில் இருக்கான்னு கேட்டேன். இருக்கு சார். சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு +2ல மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். ஏழ்மையின் காரணமாக அவளுடைய பெற்றோர்கள் அந்த பெண்ணிற்கு 30 வயது வித்தியாசத்திலே 17 வயது கூட நிரம்பாத இந்த பெண்ணிற்கு 47 வயதுடைய தாய் மாமாவை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைக்க முயற்சிப்பதாக நான் அறிகிறேன். நீங்க ஏதாவது நல்லது பண்ணுங்களேன் அப்படின்னு. குழந்தை திருமணம் சார், அவங்க பெற்றோர்கள்ட்ட எடுத்து சொல்லி அதை நிறுத்திடலாம். அந்த பொண்ணு என்ன படிக்குதோ அதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்யப்படும் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து விட்டு இங்கேருந்து துறையூர் போறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் வர சொல்லிட்டு அவங்கள எடுத்து சொல்ல சொன்னோன்னே அவங்கெல்லாம் போய் சொன்னோன்னே ஏழ்மை தான் சார் காரணம், பாருங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு அரசு பள்ளியிலே படித்த பெண் அழுது அழுது ராத்திரியெல்லாம் முகம் வீங்கி போய் கண்ணெல்லாம் சிவந்திருக்கு. நாங்கள் இந்த சட்டப்படி இது திருமணம் தப்புன்னா நிறுத்திடுறோம்னு சொல்றாங்க. அப்போ போய் நான் இறங்குறேன். நான் உடனே அந்த பெண்ணிட்ட கேட்டேன், உனக்கு பிடிக்காத திருமணத்தை உங்க அம்மா அப்பாவே நிறுத்திட்டாங்க, உனக்கு பிடிச்ச படிப்பை என்ன சொல்லுன்னு கேட்டேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு திருச்சியில உள்ள பெரிய மகளிர் கல்லூரியை சொல்லிச்சு. உடனே அங்கிருந்து அந்த முதல்வருக்கு நான் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். கண்டிப்பா சீட்டு கொடுத்துறேன் சார், இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, 4:30 மணிக்குள்ள வர சொல்லுங்க. நாங்க கடைசி பெஞ்ச் வரைக்கும் அமைதியாக கேட்குறீங்க, மிக்க மகிழ்ச்சி. I am always particular about the last bench. You know why? The best brain of the nation may be found in the last benches of the class. சொன்ன பிறகு உனக்கு சீட்டு கிடைச்சாச்சுமா, உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை அம்மா அப்பா நிறுத்திட்டாங்க, எனக்கு உன்னிட்ட ஒரு சந்தேகம். என்ன சார்னு கேட்டேன். உனக்காக ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அப்துல் கலாம் சார் பேசினாரே எப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு சொன்னுச்சு, சார் நான் 8வது படிக்கும் போது அப்துல் கலாம் சார் ஜனாதிபதி இல்லை, அவர் வந்து அணு விஞ்ஞானி. என்னை வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு கல்வி சுற்றுலா எங்க டீச்சர் அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அப்ப கேள்வி கேட்க சொன்னார். நான் எந்திரிச்சு பெண்களினுடைய பாதுகாப்பிற்கு அடிப்படை தேவை என்னன்னு கேட்டேன். எஜுகேஷன், கல்வி என்று ஒற்றை வார்த்தையிலே சொல்லிவிட்டு அமர்ந்தார். அன்றைக்கு புத்தகத்தை எடுத்த நான் கடைசி வரை வைக்காமல் ஒரு அரசு பள்ளியிலே படித்து மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்கேன். எங்க அம்மாவே படிக்க வைக்கலன்னு என்ன செய்யறதுன்னு தெரியல, என்னம்மா செஞ்சேன்னு கேட்டேன். யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு கார்டு கொடுத்தாரு சார். அதுல அவருடைய இமெயில் ஐடியும் அவருடைய ஃபோன் நம்பரும் இருந்துச்சு. காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு நான் பேசினேன் சார். வாக்கிங் போயிட்டு வந்தவர் அவரே எடுத்துட்டாரு சார். உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. நீங்க வந்து இப்ப நிக்கிறீங்க சார். இது வந்து இதோட முடிஞ்சிருந்தா உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். 9 ஆண்டுகள் கழித்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையிலே 5000 பேர் அமெரிக்காவிலே அமர்ந்திருக்கின்ற இது போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்திலே நானும் திரு பாலகிருஷ்ணன் IAS அவர்களும் உரை நிகழ்த்தி விட்டு வந்து கீழே அமர்கிறோம். ஒரு பெண் மேடைக்கு சென்று 2 நிமிஷம் பேசணும் அப்படின்னு கேட்குது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த பொண்ணு சொல்லுது, நான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துல சத்யா நாதல்லாவுக்கு கீழே இருக்கிற 25 பேர்ல ஒருத்தரா வேலை பார்த்துட்டு இருக்கேன், என்னோட பெயர் சரஸ்வதி அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் ஏமா சொல்றேன், 4 லட்ச ரூபா சம்பளம், என் கணவர் வந்து 2 லட்ச ரூபா சம்பளம், இப்படியே சொல்லிட்டு போகுது. அடுத்து அந்த பெண் சொன்னால், ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், உங்களையும் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களையும் என்னால் மறக்கவே முடியாது, நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறி ஒரு அடுப்படியிலே இரண்டாம் தாரமாக வாழ்க்கைப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள இருந்த ஒரு பெண்ணை அமெரிக்காவிலே அட்லாண்டாவிலே கொண்டு போய் நிறுத்தியது எது? கல்வியை தவிர வேறு என்ன இருக்க முடியும்? இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை பேரையும் பாருங்கள். நீங்கள் சினிமா இயக்குநராக பார்க்கின்ற சமுத்திரகனியிலிருந்து டிஜிபி, எம்எல்ஏ, ஐஜி, யாரா இருந்தாலும் உட்கார்ந்திருக்கிறவங்க எல்லாரையும் பாருங்க. இவர்கள் அத்துணை பேரும் மேடைக்கு அழைக்கப்படுவதற்கு அடிப்படை காரணம் என்ன? பெரிய கோடீஸ்வரர்கள் என்பதனால அல்ல, நான் உட்பட. என்ன காரணம் ஏன் தெரியுமா? எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகவென்பர். எந்த ஜாதி மதம் குலம் ஒண்ணும் கிடையாது, நீ படிச்சுட்டேன்னா உன்னை மேல வான்னு கூப்பிட்டே ஆகணும். ஏன்? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு.